என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆ ஆ
நானா வெங்காய பக்கோடா போடுறதுங்க.
அட பாவி, நீ வாழைக்காய் பஜ்ஜி போடுற. நான் வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன். ஒன்றுக்கு நாலு வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன். நீ என்ன வெங்காய பஜ்ஜி போடுறக்கிற?
நீங்கள் வாழைக்காய் பஜ்ஜி வாங்கிட்டு வர லேட் ஆகும்ட்டு நான் இப்போ ஆனியன் பக்கோடா போட்டுட்ருக்கேன்.
ஆனியன் பக்கோடா போட்டுக்கிறேன்.
ம் டீ
அதில் என்னப்பா, டீயா பாலா? டீனா டீ தூளே காணா.
இந்த இனிமேல் தான் போட போகிறேன்.
ஓ, இன்னும் பால் காயிலையா? இதில் என்ன ஆயிலா?
அது ஆயில் காஞ்சிருச்சு, பொரிச்சிடலாம்.
ஆ
வாழைக்காய் பஜ்ஜி நாளைக்கு போட்டு தரேனே.
சரி சரி, போடு போடு.
என்ன காட்டினா தான் நான் பேசுவேன்.
சரி சரி, பேசு பேசு.
வாழைக்காய் பஜ்ஜி நாளைக்கு போட்டு தரேன். ஓகே, இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வ வர்றாங்க, அதனால பக்கோடா போட்டு கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே.
ஓகே, உனக்கே பத்தாது, பத்துலன்னா வாழைக்காய் பஜ்ஜி போட்டுற வேண்டியதா.
அது பத்துமா? அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றாங்க. ஆ ஆ சரி சரி சரி.
ஓகே, இப்போ டீ தூள் போடவா வேண்டாமா? டீ போடவா?
ஆ போடு போடு. பால் கொதிச்சுட்டா?
ஆ, பால் சூடாயிட்டு.
கொதி போது போது, ரொம்ப டீ தூள் போடுற.
சரி, நான் அது அது கொதிச்சிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே ரெடி பண்ணிடுறேங்க.
ஆ
நீங்கள் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சொல்லி தரேன். நீங்கள் நாளைக்கு எனக்கு இந்த மாதிரி போட்டு தந்துருங்க.
ஆ
ஓகே, சரியா?
சரி சரி. ம் இந்த பக்கோடா போடுறது
ஃபேன் ஆஃப் பண்ணாமல் நீங்கள் போட்டு வீடியோ எடுக்கிறீங்க, சவுண்டு கேட்குதுல்ல.
அப்படியா? இரு. ஆ ஃபேன் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து வீடியோ எடுக்கிறப்போ.
கட் பண்ணிக்கிட்டீங்களா? ஃபஸ்ட்டு தான் எடுக்கிறீங்க.
இல்லை இல்லை, அப்படியே தான் ஓடிட்டு இருக்கு. கட் பண்ணவே இல்லை.
சரி சரி.
ஓடுறது அப்படியே ஓட்டு. இதில் எதுக்கு போய் எதுவும் கட் பண்ணி நீ என்ன என்னவோ சொல்லுவாங்கல்ல,
நான் என்ன மறைச்சு ஒளிவு மறைச்சு மறைச்சு மறைச்சா செய்கிறேன்? இல்லை இல்லை, இதில் என்னென்ன போட்டேன் தெரியுமா?
அப்படியே போட்டுடு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கடலை மாவு, உப்பு, தனி மிளகாத்தூள், ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு, அப்புறம் ஒரு ரகசியம், அப்புறம் சோம்பு. ஓகே, லைட்டாக தண்ணி தெளித்து கிளறிட்டேன்.
அதுதான் மிளகாத்தூள் போட்டியா? மிளகாத்தூள் போட்டியா?
ஆ, அதான் தனி மிளகாத்தூள்னு சொன்னோன்னே.
ஓ அப்படியா?
ஆமாம், என்ன கருவேப்பிலை இல்லை, மல்லித்தழை இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம் கருவேப்பிலை இருக்குது. கருவேப்பிலை வாங்கிட்டு வந்துக்கிறேன். மல்லித்தழை கருவேப்பிலை போட்டு கலக்கிறியா?
வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
அதான் இருக்குது இருக்குது.
நான் போட்டாச்சு, விடுங்க.
இப்போ அதில் இருக்கிற சொச்சத்தில் போடலாமில்ல லைட்டாக?
போடுங்க, நான் ஆஞ்சி கொடுத்தாரீங்களா நீங்கள்?
சரி சரி, இதே போடு.
வேலைன்னா மட்டும் அப்படியே பின் வாங்குறீங்க.
ஆ பின்னு நான் எங்கே வாங்குறது? பின்னு கடையில் நான் தான் வீட்டில் வச்சுக்கிறதுக்கு பின்னு எதுக்கு வாங்குது?
ஓ, அந்த பின்னா?
ஆ
சரி சரி சரி, கட் பண்ணுங்க.
ஏன் அப்படியா?
பொரிச்சிட்டு பொரிச்சிட்டு காமிப்பேன். ஏன் அவ்வளோ தூரம்?
இரு இரு, ஓட்டு. நீ பேசுகிற, நல்லா பேசுகிற, நல்லா பேசிகிட்டு இருக்கிற.
நான் தலை கூட ஒழுங்கா சீவலையே, தலை கூட ஒழுங்கா சீவலை.
ஆ தலை சீவலியா?
ஓகே, ஆமாம், சும்மா லீச்சி கொண்டை கட்டிட்டு வந்துட்டேனே.
ம் அப்படியா?
ம், அப்புறம் என்னென்ன காய் வாங்கிட்டு வந்தீங்க?
ம் சரி. விழுப்புரம் தான். காயா?
ம்,
அது என்ன, அது பேர் என்ன காய் பேர் என்ன? வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன். அது குண்டா இருக்கணும்.
சரி, சொரக்காயா?
அது காய் என்ன, சொரக்காயா? ஆ சொரக்காய் வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே.
க தக்காளி வாங்கிட்டு வந்தேன். வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன். சரி.
வேகட்டுங்க.
ம் என்ன ரெடியா? பக்கோடா ரெடி ஆகிட்டு இருக்கா?
ரெடிங்க. ம்,
ஆ சரி. டீக்கு டீ சர்க்கரை ஓட்டியா? நாட்டு சக்கரை தூள்
இந்த இனிமே தான் பொண்ணு எடுத்து வச்சிருக்கேனே.
எடுத்து வச்சுக்கிறியா? சரி சரி சரி. நாட்டு சக்கரை தூள் போட்டுரு.
இந்த காய் இப்போ இந்த பாருங்க, ரெடி ஆகிட்டு பாருங்க. எப்படி எடுத்துடலாமா?
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. எடுத்துரு எடுத்துரு.
ம்,
கரண்டி வச்சு எடுத்தால் வருமா?
வரும் வரும்,
சரி சரி சரி. இப்பவும் ஃபேன் ஆனில் தான் இருக்குது.
வந்துட்டு போகுது வா.
சரி, எடுத்துடா.
ம், எடுத்துரு எடுத்து.
எடுத்தது பிறகு எடுத்துக்கலாமா இல்லை எடுக்கிறியா?
அதே எடுக்கு, அதே எடுத்துட்டு தானே இருக்கிறேன். நீ எடு. நான் லாங்கில் இருந்து தான் எடுக்கிறேன், எடுக்கு.
ரொம்ப லெந்தியாக போட்டிங்கன்னா ஓடுமா?
இப்போ நாற்பத்தி ரெண்டு செகண்ட் தான் நான் இது போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடு. ஆ, பாருங்க, இதுதான் வெங்காய பக்கோடா. இது வந்து ஹோம்மேடு பக்கோடாவாமா. சில பேர் வெங்காய போண்டா போடுவாங்க, இவங்க வெங்காய பக்கோடா போட்டாங்க.
அது மாதிரி வீட்லயே செஞ்சு சாப்பிடுங்கப்பா பக்கோடா.
ஆமாம், இந்த போட்ட அம்மினி இவங்க தான். எங்கே அம்மினி தட்டோட நீங்கள் போஸ்ட் கொடுங்க பாப்பா.
இன்னும் வேகு, இன்னும் நிறைய போடணும்.
தட்டோட. ஆ, சரி சரி சரி, கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
வாங்க சாப்பிட்லாம், ஆனியன் பக்கோடா சாப்பிட்லாம் வாங்க.
Okay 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 okay, bye.
Okay bye. Tea போட்டு சாப்பிட போகிறோம்.
ஓகே.
கட் பண்ணிக்கிறியா?
ம் ம்.